Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் பக்கோடா Recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் கார்ன் பக்கோடா பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவு ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் கார்னில் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து நொறுங்க பிசையணும். இந்த கார்னை இந்த உப்போட நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை மாவு, பச்சரிசி மாவு இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த இந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இதையும் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். முக்கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா நொறுங்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பக்கோடாவை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பக்கோடாவை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு சைடு வெந்தோடனே லைட்டாக வந்து திருப்பி விடுங்க. அப்படியே எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வந்து வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். பபுள்ஸும் வந்து நல்லா அடங்கிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பக்கோடாவை எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பேட்ச் வந்து போடுறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க.
மொத்தமாக போடாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்து வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, பபுள்ஸும் அடங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பக்கோடாவை எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க ஸ்வீட் கார்ன் பக்கோடா. ரொம்ப ஈஸியான Recipe, டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.